Hi friends, welcome to Kamala Fancy. இப்போ நம்ம சூப்பரான ஃபார்மிங்கில் ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறவங்க லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த மாடல் தாங்க, இந்த பூத்தோடு மாடல். இது ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டு. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி. இந்த கிவ்வே கிஃப்ட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணணும். அந்த கமெண்ட்லேருந்து ஒருத்தவங்களை செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட் கொடுப்பாங்க. இதுக்கு நீங்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பெரிய ஜிமிக்கி மாடல், கொடை ஜிமிக்கி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் எயிட்டி. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கும். நான் இது வரைக்கும் ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் வந்து ஜிமிக்கி போட்டிருக்கேன். இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நல்லா பெரிய ஜிமிக்கியாக போடுறேன். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் எயிட்டி. இந்த மாடல் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி மாடல். இதோட ஹெட்டு வந்து நீங்கள் பெரிய சைஸ் வேணாலும் மாற்றிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி. இதில் இருக்க எல்லாமே ஒன் கிராம் ஃபார்மிங் கோல்டு. பார்க்க அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஹெட்டு மட்டும் சேஞ்ச் ஆகும். இதுவும் ஃபோர் ஃபிஃப்டி தான். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் வந்து நீங்கள் இந்த பெரிய ஹெட் போட்டும் வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஃபார்மிங்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஜிமிக்கி மாடல். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு மாடல். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா குட்டியான ஜிமிக்கி. இதோட ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி. இது நம்ம தாராளமாக ரெகுலர் வேர் பண்ணலாம். இந்த மாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டெட்டுமே கிடைக்கிது. இதோட ப்ரைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி. இந்த மாடல் வேணும்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். இதில் இருக்க மாடல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Thank you friends.